வணக்கம், நான் subhavee veerapandian. திரைப்பட பாடலாசிரியர்களில் பட்டுக்கோட்டை, கண்ணதாசன், வாலி, வைரமுத்து பேசப்பட்ட அளவிற்கு உடுமலை நாராயணகவி பேசப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் முன்னோடியாக இருந்தவர் அவர். சந்திரமோகனா என்னும் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பாட்டெழுதியவர் இருபது ஆண்டுகள் தமிழ் திரையுலகில் தொடர்ந்து பாடல்களை எழுதினார். கலைவாணரின் பகுத்தறிவு பாடல்கள் பல அவருடைய பேனாவிலிருந்து வெளிவந்தவைதான். அவர் இலக்கியமும் எழுதினார். மிக எளிமையான வாழ்க்கை சொற்களையும் கொண்டு எழுதினார். மழையை தாங்கும் முகில் குழலை தாங்கும் உந்தன் வதனம் போன்றது சந்திரோதயம், புருவச் சிலையை தாங்கி நுதல் பிறையை தாங்கி இதழ் பவளம் தாங்கி நின்ற ஓவியம் என்று இலக்கிய வரிகளை எழுதியவரும் அவர்தான். சீனாச்சிட்டு சீனாப்பட்டு சின்ன ரயில் ஏறிக்கிட்டா செங்கல்பட்டு, சேத்துப்பட்டு காத்துப்பட்டு செவந்து வெடிச்சுதான் ரோசா முட்டு என்றும் அவர் எழுதியிருக்கிறார். உடுமலை நாராயணகவி எண்ணி பார்க்க வேண்டிய உயர்ந்த கவிஞர்.